வணக்கம். திரேதா யுகத்துல ஸ்ரீ ராமச்சந்திர மகாபிரபுவுக்கு பட்டாபிஷேகம் முடிவாயிடுச்சு. அந்த முடிவான சமயத்துல ஊரே ரொம்ப சந்தோஷமா கோலாகலமா கொண்டாடுறாங்க. வாசத்தளிச்சு கோலம் போட்டு அங்கங்க தோரணம் கட்டி எல்லாரும் சந்தோஷமா வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல எல்லாரும் எல்லா மக்களும் ஸ்ரீராமச்சந்திரனா ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். நேர்மையானவர், நல்லா ராஜ்யத்தை நம்மளை அரசாள்றாருன்னு சொல்லி எல்லாரும் ராமச்சந்திரனுக்கு பட்டாபிஷேகனோட நிறைய சன்மானங்களை கொண்டு கொடுக்குறாங்க. எப்படி எப்படி கொடுக்குறாங்கன்னா, அவருக்கு நல்ல மாலை, மணி மாலை, தங்கத்துல வெள்ளியில, அப்புறம் அவருக்கு ஜரிகை வேஷ்டி எல்லாம் வந்து அவங்க அவங்க என்னென்ன வேலை செய்யறாங்களோ என்னென்ன தொழில் பண்றாங்களோ அதனுடைய முதல் ரகத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது ஏழையான ஒரு செருப்பு தைக்கிற ஒரு தொழிலாளர் வந்தாரு. வந்துட்டு அவரும் அந்த லைன்ல வரிசையில நின்று கொடுக்க வரும்பொழுது எல்லாரும் இந்த தங்கம் வெள்ளி கொண்டு வந்து பெரிய பணக்காரங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, ஏன்பா செருப்பு தானே கொண்டு வந்திருக்க, தள்ளிப்போ, நீ எல்லாம் எதுக்கு கொண்டு வந்த, நீ எல்லாம் வரணுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப கிண்டலா இந்த செருப்பு தைக்கிறவனை பேசுவாங்க. அவரு ரொம்ப வருத்தப்பட்டு ஒதுங்கி ஒதுங்கி கடைசியில போய் ஆஹ் கொடுக்கலான்னு சொல்லி நிற்கும் போது ராமச்சந்திரன் இதை பார்த்துட்டே இருப்பாரு. இப்போ ஸ்ரீராமர் வந்து கூப்பிடுவாரு, யார் அந்த ஓரத்தில் நிற்கிறது யாரு, வாப்பா அப்படின்னு அவரை முதல்ல கூப்பிட்டு என்ன கேட்டோன்னா, இல்லை நான் என்னால் முடிஞ்சது, எனக்கு இதுதான் சாமி உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு நான் சந்தோஷத்துல உங்களுக்காகவே தயாரிச்ச செருப்புன்னு சொல்லி காலணிகளை கொடுப்பாரு. கொடுத்தோன்னே ராமச்சந்திரன் வந்து ரொம்ப சந்தோஷமா சரிப்பா நல்லா இருன்னு சொல்லி அதை வாங்கி பத்திரப்படுத்தி வச்சுப்பாரு. மற்றவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இந்த செருப்பெல்லாம் போய் கொடுத்துருக்கான் பாரு அப்படின்னு கிண்டலா சொல்லுவாங்க. ஆனா அந்த செருப்பு என்னாச்சு, அடுத்த நாளே இந்த பா பட்டாபிஷேகம் நிறுத்தி வைக்கப்பட்டு அவரு வந்து வனவாசம் போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அந்த கதை எல்லாருக்கும் தெரியும். அப்ப வரும்பொழுது அதே காலணி தான் ஸ்ரீராமச்சந்திரனுக்கு காலை பாதுகாப்பாக நடக்கிறதுக்கு உதவி செய்யுது. அதே போல அதே காலணி தான் பரதர் வந்து தலையில வச்சு அதுக்கு சிம்மாசனம் பாதுகா பட்டாபிஷேகம்னு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரியே பண்ணி அந்த பாதுகைக்கு பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணினாரு. இதுல இருந்து என்ன தெரியுது, யாரையுமே நம்ம ஈஸியா பேசிப்பிடுறோம் இல்லையா, அப்படி பேசக்கூடாது. எல்லாரையுமே அரவணைச்சு போகணும். எந்த தொழிலானாலும் எல்லாமே வந்து ஏதோ ஒரு நன்மைக்கு தான், நமக்கு எல்லாமே வேண்டி இருக்குங்கிற எண்ணம் மனசுல எல்லா ஹிந்து மக்களுடைய மனசுலும் வேணுங்கிறத வந்து வலியுறுத்தி சொல்கிறேன். அவ்வளோ விலை விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் எல்லாம் கொடுத்தாங்க இல்லையா, நகையெல்லாம் கொடுத்தாங்க, ஜரிகை வேஷ்டி கொடுத்தாங்க. ஆனா எதுவுமே வந்து அடுத்த நாள் ராமச்சந்திரன் வனவாசம் போகும்போது எதுவுமே உபயோகப்படல. இந்த காலணி தானே அன்னைக்கு தே தேவையா இருந்துச்சு. காலணியும் போட்டு தானே அவர் வனவாசம் போனாரு. அதை ஞாபகப்படுத்திக்கலாம். ராம் ராம்.